ஜெபம் பண்ணோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாவுதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த நல்ல வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளை மட்டும் ஏழடியாளோடு கூட இருந்து எங்கள் பிதாவை கடந்து போனதான ஒவ்வொரு நேரங்கள் நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் கூட இருந்து பாதுகாத்து இந்த இரவு வேளை காண கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட எங்கள் பிதாவே உம்மை பாட, ஸ்தோத்திரிக்க, துதிக்க, எங்கள் பிதாவே உம்முடைய வசனங்களை தியானிக்க, உம்மை நோக்கி காத்திருந்து விண்ணப்பம் பண்ணும்படியாக இந்த வேலையை நீர் கட்டளையிட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டுதல் பண்ணும்படியாக, விண்ணப்பம் பண்ணும்படியாக எங்கள் பிதாவே ஆங்காங்கே காணப்பட்டதான உம்முடைய ஜனங்கள் எங்கள் பிதாவே உம்முடைய திருசன்னிதானத்தில் ஒன்றாக கூடத்தக்கதாக நீர் கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. தேவரீர் தாமே பரலோகத்திலிருந்து எங்கள் பிதாவே மணமக்களை நோக்கி பார்த்து மணமக்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்களை கேட்டு பதிலளித்து எங்கள் பிதாவே ஒவ்வொருவருக்கும் வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை எங்கள் பிதாவே நீர் அருளி செய்கிற நல்ல தேவனாக நீர் காணப்படுவதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய இரக்கங்கள் கிருபைகள் உம்முடைய ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட எங்கள் பிதாவை உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதான வேண்டுதல் பண்ணுகிறதான எங்கள் பிதாவே எல்லாடியார் ஒவ்வொருவரும் என்னென்ன ஆசீர்வாதங்கள் நன்மைகளை குறித்ததான எதிர்பார்ப்புகளோடு எங்கள் பிதாவை உம்மை நோக்கி கடந்து வந்திருக்கிறார்களோ கேட்கிறார்களோ அதற்கு அதிகமான நன்மைகள் விடுதலைகளை ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. என்னென்ன காரியங்களுக்காக வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ண வேண்டுமோ எங்கள் பிதாவே என்னென்ன காரியங்களை அடைந்து கொள்ள வேண்டுமோ அதற்கேற்றதான வகையிலே எங்கள் பிதாவை உம்மிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவருக்கும் தேவர் தாமே ஜெப வாஞ்சையும் ஜெப ஆவியையும் ஊற்றி கட்டளையிட்டு எங்கள் பிதாவை உம்மை நோக்கி உற்சாகத்தோடு ஒரு மனதோடு வேண்டுதல் பண்ணத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு கடந்து வந்தார்களோ அதற்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்களோடு திரும்ப செல்லத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நோய்கள் வியாதிகளோடு காணப்படுதான ஜனங்களை நோய் வியாதியிலிருந்து எங்கள் பிதாவை விடுதலையாக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. பேய் பிசாசின் கட்டுகள் உபத்திரவங்கள் சமாதான கேடுகளோடு காணப்படுறதான ஜனங்களை தேவரீர் தாமே சந்தித்து அவ்விதமான எங்கள் பிதாவை எல்லா நிலைமைகளுக்கு மாற்றி எங்கள் பிதாவை பரு பரிபூர்ணமான விடுதலைகளை கட்டளையிட்டு எங்கள் பிதாவை ஒவ்வொருவரையும் பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம். அப்பா பிதாவை ஸ்தோத்திரிக்கும் தாவே. இந்த காத்திருப்பு ஆராதனையின் மீதியான ஒவ்வொரு பாகங்களும் தேவர் தாமே உம்முடைய கிருபையும் பாதுகாவலையும் ஒத்தாசையும் கட்டளையிட்டு எங்கள் பிதாவை இளையடியாளோடு கூட இருந்து கிரியை செய்ய முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. ஒவ்வொருவரையும் தேவர் தாமே ஆசீர்வதிக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல காரியத்திலும் தேவர் தாமே பொறுப்பேற்று நடத்தியருளும். குறைகள் குற்றங்கள் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும். கிருபைக்குள் மறைத்தருளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பு அறிந்தவர் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென்.
அல்லேலியா ஸ்தோத்திரம், அல்லேலியா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலியா ஸ்தோத்திரம். தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமா இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமா இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாக இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரட்சிக்கப்பட்டதான தேவனுடைய ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? ஒளியாக வந்ததான அந்த கிறிஸ்து இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி அப்படியே அந்த வெளிச்சத்திலே நடக்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். இரவுக்குரியதான இருளுக்கும் உரியதானவர்கள் என்பதாக ஒரு கூட்டமான ஜனங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்திலே முன் சொல்லப்பட்டதான வசனங்களிலே வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்தும் அவருடைய பரிசுத்தவான்களை சேர்த்து கொள்ளப்படுகிறதான அந்த வருகையை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. இருளிலே திருடன் வருகிற விதமாக அவர் வருவார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக தேவன் தங்களை சேர்த்து கொள்ள வருகிறதை குறித்தும் தங்களுடைய இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னாக நடக்கிறதான தங்களுக்கு பின்னாக வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த காரியங்களை அறியாமல் இன்னும் உலகத்துக்கும் உலகத்துக்கு ஏற்றதான பலவிதமான பொல்லாத கிரியைகளுக்கும் அடிமைப்பட்டதான அனுபவத்தோடு தங்களுடைய பின்னான நிலைமை என்னதென்றே அறியாமல் காணப்பட்டு கொண்டிருக்கிறதான ஜனங்களை குறித்து தான் இருளிலே நடக்கிறவர்கள், இருளிலே காணப்படுகிறவர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை அறிந்து கொண்டதான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அவர் தங்களுக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறதான அந்த இரட்சிப்பையும் விடுதலையும் இந்த மேலான பாக்கியங்கள் எல்லாவற்றையும் காத்திருந்து பெற்றுக்கொண்டு அதற்கேற்றதான வழியிலே நடக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தங்களுக்கு காண்பித்திருக்கிறதான அந்த பாதையிலே நடக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒளியாக இந்த உலகத்திலே வந்தவராக காணப்படுகிறார். இருள் நிறைந்ததான உலகத்திலே இருளும் இருளின் அந்தகாரமுமான பொல்லாதான கிரியைகளும் உலகத்துக்கு ஏற்றதான கிரியைகளும் நிறைந்ததான இந்த உலகத்திலே தேவனுடைய பரிசுத்தமான பாதைகளை வெளிப்படுத்தும்படியாக ஒளியாக இந்த உலகத்திலே வந்தார். அவர் நடந்ததான ஜீவித்ததான அந்த பாதைகளிலே அவரை பின்பற்றி ஜீவிக்கிறவர்களாக, வெளிச்சத்திலே நடக்கிறவர்களாக ரட்சிக்கப்பட்டதான தேவனுடைய ஜனங்கள் காணப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்களோ எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? இன்னும் தங்களுக்கு பின்னாக வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த காரியங்களை குறித்து அறிந்து கொள்ளாமல் காணப்படுகிறதுனாலே அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அந்த பாக்கியங்களுக்கென்று அவர்கள் பிரயாசப்படாதவர்களாக இன்னும் உலகமும் உலகத்துக்கு ஏற்றதான காரியங்களும் தங்களுடைய இந்த மாம்ச பிரகாரமான காரியங்களுக்கான காரியங்களை நம்பிக்கொண்டு காணப்படுகிறவர்களாக, அதிலே விரைந்து போய்கொண்டு காணப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? மகா பயங்கரமான அந்த நியாயத்தீர்ப்புக்கு ஏற்றதான ஆக்கினைக்கு ஏற்றதான அனுபவத்தோடு கடந்து போய்கொண்டே காணப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை குறித்து தான் இருளிலே காணப்படுகிறார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்களுக்கு பின்னாக இருக்கிறதான அந்த காரியங்களை அறியாமல் காணப்படுகிறதுனாலே அந்த வெளிச்சத்தை காணாமல் இருளிலே நடக்கிறதான அந்த குருள் குருடர்களை போன்றதான அனுபவத்தோடு தாங்கள் இன்னும் அந்த துன்மார்க்கமான உலையிலே துன்மார்க் துன்மார்க்கமான வழியிலே நடந்து கொண்டு காணப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் குறித்து அறிந்து கொண்டதான தேவனுடைய ஜனங்களாக வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதான ரட்சிக்கப்பட்டதான தேவனுடைய ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. விழித்திருக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிறது. இங்கே இருளும் வெளிச்சம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறதான இந்த காரியங்கள் எல்லாம் எப்படிப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது? மாம்ச பிரகாரமாக நாம் காண்கிறதான இந்த ஒளியையும் வெளிச்சத்தையும் போன்றதான காரியமாக சொல்லப்படாமல் ஆவிக்குரியதான வெளிச்சத்தையும் தங்களுடைய ஜீவியத்தை குறித்ததான வெளிச்சத்தை குறித்தும் இருளை குறித்துமே இங்கே சொல்லப்படுகிறது. விழிப்பான அந்த அனுபவத்தை குறித்தே சொல்லப்பட்டிருக்கிறதாக காணப்படுகிறது. அதற்கு ஒப்பான நாம் மாம்சத்திலே பார்க்கிறதான இந்த இருளுக்கும் இந்த வெளிச்சத்திற்கும் ஒப்பான ஒரு காரியமாக மறைவானதாக ஆவிக்குரிய அந்த வெளிச்சமும் இருளும் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறது. தேவனை அறிந்து கொண்டதான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தங்களுக்கு பின்னாக வருகிறதான இந்த காரியங்களை எல்லாவற்றையும் குறித்து அவர்கள் அறிந்து கொண்டவர்களாக காணப்படுகிறதுனாலே அதற்கு தப்பும்படியாக தங்களை காத்து கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதை குறித்து அறிந்து கொள்ளாமல் காணப்படுகிறதான ஜனங்கள் தங்களுக்கு பின்னாக என்ன நடக்கப் போகிறது என்பதை குறித்தே அவர்கள் தெரியாமல் காணப்படுகிறதுனாலே, அவர்கள் அறியாமல் காணப்படுகிறதுனாலே அந்த இருளுக்குள்ளே இன்னும் நடக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களை முழுவதுமாக அவர்கள் துன்மார்க்கமான வழியிலே நடக்கிறார்கள், துஷ்டதனமான வழியிலே நடக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு பின்னாக என்ன சம்பவிக்க போகிறது என்பதை குறித்து அவர்கள் அறியாமல் காணப்படுகிறார்கள், இருளுக்குள்ளாக காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறதுனாலே அதை குறித்து தான் இங்கே இருளும் வெளிச்சம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமான காரியங்களை எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறதான நாமும் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. விழித்திருக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல
ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல்
நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம்.
விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முந்தின வசனங்களை வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இருளிலே இரவிலே திருடன் வருகிற விதமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனங்களை சேர்த்து கொள்ள வருவார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இரவிலே திருடன் வருகிற விதமாக வருகிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார். அவர் எப்பொழுது வருவார், எப்பொழுது தம்முடைய ஜனங்களை சேர்த்து கொள்ள வருவார் என்பதை குறித்து யாருமே அறிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறார்கள். அது அந்த இருளிலே காணப்படுகிறதான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அதற்கேற்றதான விழிப்பு இல்லாதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். இரவிலே தூங்குகிறவர்கள் இரவிலே தூங்குவார்கள். அப்படி நாமும் காணப்படாமல் விழித்து கொண்டு பகலிலே காணப்படுகிறவர்களைப் போல விழித்து கொண்டிருக்கிற கடவோம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இரவிலே காணப்படுகிறதான அந்த இருளிலே காணப்படுகிறதான ஜனங்கள் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள்? இரவிலே எப்படி மனுஷர்கள் தூக்கமுடையவர்களாக தூங்குகிறவர்களாக காணப்படுகிறார்களோ அதே போலவே அவர்கள் விழிப்பற்றதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். தங்களுக்கு பின்னாக நடக்கப் போகிறதான அந்த காரியங்களை குறித்து அதற்கு தப்பும்படியான விழிப்பு இல்லாதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அவர்கள் அதை குறித்து தெரியாமல் காணப்படுகிறதுனாலே, இருளுக்குள்ளாக காணப்படுகிறதுனாலே, தாங்கள் போய்கொண்டிருக்கிறதான அந்த பாதை நிர்பந்தமான பாதை என்று அறிந்து கொள்ளாமல் காணப்படுகிறதுனாலே அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அதை குறித்ததான விழிப்பற்றதான அனுபவத்தோடு இன்னும் அந்த பாவ வழிகளிலே அக்கிரம வழிகளிலே நடந்து ஜீவிக்கிறவர்களாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறதான இந்த ரட்சிப்பு, விடுதலை, ஆவிக்குரிய அனுபவங்கள், மேலான பாக்கியங்கள் இவை எல்லாவற்றையும் குறித்து அறிந்து கொண்டதான நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. விழிப்புடையவர்களாக காணப்பட வேண்டும், தெளிவுடையதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும்? விழித்து கொண்டிருக்கிறவர்களாகவும் தெளிவுடையதான அனுபவத்தோடும் காணப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இரவிலே திருடன் வருகிற விதமாய் வருவார், அப்பொழுது நாம் நம்மை காத்து கொண்டவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவராக வருகிறவராக காணப்படுகிறார், எப்பொழுது வருவார் என்று யாருமே அறிந்து கொள்ளக்கூடாதான அனுபவத்தோடு அவர் வருகிறவராக காணப்படுகிறார். ஒரு மனுஷன் தன்னுடைய வீட்டை திருடப் போகிறார்கள் என்று தெரிந்திருந்தால் அவன் எப்படிப்பட்டவனாக காணப்படுகிறான்? விழித்திருந்து அது அது அந்த சமயத்திற்கு தப்புவிக்கும்படியாக, தன்னுடைய உடைமைகளை தப்புவிக்கும்படியாக அவன் காத்திருக்கிறவனாக காணப்படுகிறான், விழித்திருக்கிறவனாக காணப்படுகிறான், அதை தப்புவித்து காத்து கொள்கிறவனாக காணப்படுகிறான். அதே போலவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் எப்பொழுது வருவார் என்று தெரியாமல் காணப்படுகிறதுனாலே நாமும் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும்? எப்பொழுதும் அதற்கு ஆயத்தமான அனுபவத்தோடு, எப்பொழுதும் நம்மை காத்து கொண்டதான அனுபவத்தோடு, எப்பொழுது ஆனாலும் விழித்திருக்கிறதான அனுபவத்தோடு, தங்களுடைய ஜீவியத்திலே விழித்திருக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறதாக காணப்படுகிறது. அதற்கு எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். ஆவிக்குரியவர்களாக இந்த உலகத்திலே ஜீவிக்க வேண்டுமானால் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? ஒளியின் கிரியைகளை உடையவர்களாக காணப்பட வேண்டும். ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொண்டவர்களாக, ஒளியின் கிரியைகள் என்று சொல்லப்படுகிறதான அந்த கிரியைகளை எல்லாம் நாம் தரித்து கொண்டதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். எட்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
பகலுக்குரியவர்களாகிய நாமோ
பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாக இருக்க வேண்டும்.
தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கத்தையும்
விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும்
இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்துக் கொண்டிருக்க கடவோம்.
இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலை சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம் என்பதாக சொல்லப்படுகிறது. இவ்விதமாக எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும்? தெளிந்தவர்களாயும் விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆயத்தமுள்ளதான அனுபவத்தோடு, அவரோடு எடுத்துக்கொள்ளப்பட ஏற்றதான ஆயத்தமுள்ளதான அனுபவத்தோடு நம்மை காத்து கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அதற்கு முக்கியமான காரியமாக என்ன காணப்படுகிறது? ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். விழித்திருந்து விண்ணப்பம் பண்ணுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். தாங்கள் எவ்விதமான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும்? தங்களிடத்திலே என்னென்ன குறைவுகள் காணப்படுகிறது? தேவனோடு தேவனை சந்திக்க ஆயத்தமான அனுபவத்தோடு தாங்கள் காணப்படுகிறோமா? இன்னும் குறைகள் உடையவர்களாக காணப்படுகிறோம், இன்னும் குற்றங்கள் உடையவர்களாக காணப்படுகிறோம், இன்னும் தப்பிதங்கள் உடையவர்களாக காணப்படுகிறோம். அவை எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்கப்பட வேண்டும், விடுவிக்கப்பட வேண்டும். தங்களை சுத்தவான்களாக தேவனுக்கு முன்பாக காத்து கொள்ள வேண்டும் என்பதான விழிப்புடையவர்களாக காணப்பட வேண்டும். அதற்கு முக்கியமான ஒரு காரியமாக விண்ணப்பம் பண்ணுகிறது மிகவும் அவசியமான ஒரு ஒரு காரியமாக காணப்படுகிறது. விண்ணப்பம் பண்ணும்போது, ஜெபம் பண்ணும்போது தேவன் ஒவ்வொருவருக்கும் வேண்டியதான விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அவர் கட்டளை எடுக்கிறவராக காணப்படுகிறார். தங்களை சோதித்து பார்க்கிறவர்களாக, சோதித்து அறிந்து கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுக்கு தேவையான விடுதலைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக விழிப்போடு தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்படி காணப்படும் போது நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட காணப்பட முடிகிறது? தேவன் தங்களை எப்பொழுது சேர்த்து கொள்ள இந்த உலகத்திலே அவர் வந்தாலும் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட ஏற்றதான அனுபவத்தோடு நாம் காணப்படும் போது சந்தோஷமான அனுபவத்தோடு காணப்படலாம். மற்றவர்களோ எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? துக்கமுடையவர்களாக காணப்படுகிறார்கள். தாங்கள் இருளுக்குள்ளாகவே ஜீவித்து கொண்டு காணப்படுகிறதுனாலே தாங்கள் எப்பொழுது ஆனாலும் தாங்கள் நிர்பந்தமான நிலைமையை அடைகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதை குறித்து அவர்களே அறியாதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள், அவர்களே உணர்ந்து கொள்ளாதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். ஆனால் ரட்சிக்கப்படாமல் காணப்படுகிறவர்களும் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்?
தாங்கள் ரட்சிக்கப்படாமல் காணப்பட்டால் இவ்விதமாக நிர்பந்தமான நிலைமைகள் தான் தங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதான குறித்ததான உணர்வோடு தங்களுக்கு கொடுக்கப்பட்டதான காலத்தை பிரயோஜனப்படுத்தி தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் பண்ணி ரட்சிப்பையும் விடுதலையும் அடைந்து கொண்டு விழிப்புள்ளதான அனுபவத்தோடு அவரோடு கூட அந்த ஆவிக்குரிய பாதையிலே ஜீவிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்படி காணப்படும் போதுதான் தேவனுக்கு ஏற்றதான அனுபவத்தோடு நாம் காணப்பட முடிகிறது. அவர் வரும்போது அவரோடு சேர்த்து கொள்ள ஏற்றதான அனுபவத்தோடு காணப்பட முடிகிறது. ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசித்து தாங்களும் இவ்விதமான அனுபவத்தோடு தெளிவுள்ளவர்களாக தேவனை நோக்கி தங்களிடத்திலே என்னென்ன குறைவுகள் காணப்படுகிறதோ அவை எல்லாவற்றையும் தேவனிடமாக அறிக்கை பண்ணி தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், நன்மைகளுக்காக தேவனை நோக்கி கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகாபரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாவதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இம்மட்டுமாக நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த ஆராதனையின் எங்கள் பிதாவை ஆரம்பமாக முதல் இந்த வேளை மட்டும் நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்மை ஸ்தோத்திரிக்க, துதிக்க, உம்மை பாட, உம்மை மேன்மைப்படுத்த எங்கள் பிதாவை உம்மை நோக்கி எங்கள் பிதாவை சற்று நேரம் காத்திருந்து விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக நீர் எங்கள் பிதாவை கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவை உமக்கேற்றதான அனுபவத்தோடு விழித்து கொண்டு காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்மை அறிந்து கொள்ளாததான ஜனங்கள் எங்கள் பிதாவே தங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே எங்கள் பிதாவை தூங்குறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். தங்களுடைய பின்னான நிலைமைகளை அறியாதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள் என்பதை அறிகிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எல்லடியார்கள் எங்கள் பிதாவை உம்மை அறிந்து கொண்டதான எல்லடியார்கள் எங்கள் பிதாவை எதை போன்றதான அனுபவத்தோடு காணப்படாமல் எங்கள் பிதாவை உமக்கேற்றதான அனுபவத்தோடு எப்பொழுதும் விழித்திருக்கிறவர் தான் அனுபவத்தோடு காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் உம்முடைய வருகை கேட்டதான ஆயத்தத்தோடு காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட எங்கள் பிதாவே என்னென்ன காரியங்களுக்காக தங்கள் தங்கள் நிலைமைகளை அறிக்கை பண்ணி எங்கள் பிதாவை விண்ணப்பம் பண்ணார்களோ, வேண்டுதல் பண்ணார்களோ, எங்கள் பிதாவை அதற்கு அதிகமான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய எங்கள் பிதாவே விலையேறப்பெற்றதான ஆசீர்வாதங்கள், நன்மைகள், விடுதலைகளை கட்டளையிட்டு தேவர் தாமே ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இன்னும் வருகிறதான ஒவ்வொரு நாட்களிலும் நேரங்கள் எல்லாவற்றிலும் எங்கள் பிதாவே வெளிப்படையான அனுபவத்தோடு காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. தேவர் தாமே ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே.
நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நோய்கள் வியாதிகளோடு கஷ்டப்படுகிறதான ஏழை ஜனங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் பிதாவே அவ்விதமான சூழ்நிலைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. பேய் பிசாசின் கட்டுகள், உபத்திரவங்கள், எங்கள் பிதாவே சமாதான கேடுகளோடு காணப்படுறதான ஜனங்களை எல்லா விதமான அடிமைத்தனத்தின் இந்த கேடுகள் எல்லாவற்றுக்கும் நீங்களாக்கி நீர் விடுவித்து பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. நீர் ஜெபத்தை கேட்கிறவராகவும் ஜீவனுள்ளவராகவும் எங்கள் பிதாவே எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை கொடுக்க வல்லமை அதிகாரமும் நிறைந்தவராக இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் உம்மிடத்திலே நம்பிக்கையும் விசுவாசமுடையதான அனுபவத்தோடு உம்மிலே உறுதியாய் தரித்திருக்கிறதான அனுபவத்தோடு எங்கள் பிதாவே உம்முடைய விடுதலைகளுக்கு என்று காத்திருக்கிறதான அனுபவத்தோடு காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட எங்கள் பிதாவே நோய்கள் வியாதிகளோடு காணப்படுகிறதான ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரையும் கூட இறங்கி தேவர் தாமே சுகத்தை கட்டளையிட்டு பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. சபையை கண்ணோக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. சபையில் காணப்படுகிறதான கடன்கள் கஷ்டங்கள் மாறத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொன்றுக்கும் வேண்டியதான ஒவ்வொன்றையும் தந்து தேவர் தாமே வழி நடத்த முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. அப்பா அவர்களை மேலப்படுத்தி பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட தங்கள் தங்கள் வீடுகளுக்கு சுகபத்திரமாக தங்கள் தங்கள் வீடுகளிலே சென்று சேரத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. இன்னும் எங்கள் பிதாவே மீதியான இரவு முழுவதிலும் எங்கள் பிதாவே உம்முடைய பாதுகாவலும் ஒத்தாசைகள் இடையாளோடு காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. இரவுக்குரியதான தீங்குகள், ஆபத்துகள், மோசங்கள் எல்லாவற்றுக்கும் கூட விலக்கி பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. வருகிறதான அதிகாலையை சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு கண்டு களி கூறத்தக்கதாக கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல காரியத்திலும் தேவர் தாமே கூட இருந்தெல்லாம் மீதியான நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் பாதுகாத்தெல்லாம் கிருபைக்குள் மறைத்தெல்லாம் கிருபையார் இரக்கமார் அன்பார் இருந்த மீட்பரேசு நாம் தெளிச்சவங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம அனைவர் மேல சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.